மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30 வரப்போகிறதே, என்ன தரப்போகிறது? என்ன தரப்போகிறது? நம்ம என்ன சாமி கும்பிடணும் சார்? எத்தனை தடவை சார் இந்த நவம்பர் 30 கேட்டு கேட்டு டயர்ட் ஆயிட்டேன் சார்.
நம்பர் 2
என்ன அப்படின்னா, அவனேதான் உங்களுக்கு 10 குடைவனாகவும் இருக்கிறான். தொழில் பிச்சுக்கிட்டு போகுது சார், நான் எந்த நேரம் கடையை திறந்தனோ தெரியல, கடவுளே கடையை திறந்த ராசி இன்னைக்கு அப்படி கூட்டமா. குரு பகவானுடைய வழிபாட்டை நீங்க பண்ணணும்.
வரணும்.
குரு பகவானுடைய வழிபாட்டை நீங்க பண்ணணும். அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் எல்லாம் சரியாகும். நீங்க தஞ்சாவூர் பக்கத்துல போனா இதுல இருக்க மிகப்பெரிய விஷயமே வயிறு, கிட்னி, லிவர் இதெல்லாம் சரியாயிடும். காரணம் என்னன்னா, குரு பகவான் வந்து நேரடியாக பார்க்கிறார். நீங்க இது பக்கம் திருச்சி பக்கத்துக்கு போனீங்கன்னா, திருச்சி பக்கத்துல இந்த கிட்னிக்குன்னே ஒரு கோயில் ஒன்று இருக்கு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30 வரப்போகிறதே, என்ன தரப்போகிறது? என்ன தரப்போகிறது? நம்ம என்ன சாமி கும்பிடணும் சார்? எத்தனை தடவை சார் இந்த நவம்பர் 30 கேட்டு கேட்டு டயர்ட் ஆயிட்டேன் சார். உங்க மனசுல திரும்ப திரும்ப சொல்லும் போது தான் அது இன்சிஸ்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்தோம், என்ன பலன்கள்னு பார்த்தோம். இப்போ நம்ம அதை எப்படிலாம் ரெக்டிஃபை பண்றதுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில நவம்பர் 30க்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன கோயில்களுக்கு சென்று வழிபட வேண்டும், என்னென்ன செஞ்சா என்னென்ன நடக்கும். நண்பர்களே, இந்த நவம்பர் மாதம் 30 அப்படிங்கிறது ஒரு சாதாரண மந்தே கிடையாது. இது ஒரு ராஜயோக மாசம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த நவம்பர் மாதத்துல மட்டும்தான் இரண்டாம் இடத்திலே குரு பகவான் என்ன பண்றார்? உச்சமடைகிறார். ரெண்டுல உச்சம். குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றா என்ன ஆகும்? ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது தன லாபங்கள் ஏற்படுகிறது. பணம் வராத கடன்லாம் திரும்பி வரும். நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை சார் இவெல்லாம் தருவான்னு. இவன்ட கேட்டு இவன் பின்னாடி சுத்தாத நாள் கிடையாது, இன்னைக்கு இவன்லாம் தந்துட்டான் எனக்கு போன்ற விஷயங்கள்லாம் வாழ்க்கை ரொம்ப எளிமையாக ஈஸியா முடிஞ்சு விடுது. அப்போ அந்த ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது தனாதிபதி உச்சம் என்பதால் உங்களுக்கு பணவரவு ஏற்படுகிறது. Point number 1. Point number 2 என்ன அப்படின்னா, அவனேதான் உங்களுக்கு 10 குடைவனாகவும் இருக்கிறான். தொழில் பிச்சுக்கிட்டு போகுது சார், நான் எந்த நேரம் கடையை திறந்தனோ தெரியல, கடவுளே கடையை திறந்த ராசி இன்னைக்கு அப்படி கூட்டமா வரணும், கடையில் இருக்கிற பொருள்லாம் வித்து போகணும் என்று நினைத்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாக கடை பிஸியாகவே இருக்கும் சார். நண்பர்களே, என் வாழ்வில் நான் அட்டத்தை நான் சொல்கிறேன், காலிலேருந்து நைட் வரைக்கும் வேலை, விடிய விடிய வேலை ஆகட்டும் சார், வேலை பார்ப்போம். இப்போ என்ன 2 நாள் சாப்பிடாம இருந்தால் என்ன அனுப்புது? ஒன்றும் ஆகாது. வேலை தர்ற போதைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? வேலை தான் உலகத்தில் மிகப்பெரிய கிக்கு.
ஒர்க்லேயே இருக்கிறது ஒரு கிக்கு சார், ஒர்க்லேயே இருக்கிறது ஒரு கிக்கு. அப்போ அந்த ஒர்க்கு மாதிரி தான் உங்கள் ஒர்க்கு 10 குடைவன் 2ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் பணம் பணம் வரும் வழி, எதை விற்றா என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் என்ன பண்ணலாம், எப்படி என்ன பண்ணால் என்ன பண்ணலாம், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே பிஸி பிஸி பிஸியாகவே இருக்கும். 2ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பலன் 2ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக எதை பார்க்கிறாரு? உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடம் வந்து என்ன? வியாதி கடன் கஷ்டமெல்லாம். அப்போ இந்த குரு தான் உங்களுடைய வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் சரி பண்றாரு. இந்த குரு பகவானுடைய வழிபாட்டை நீங்க பண்ணணும். குரு பகவானுடைய வழிபாட்டை நீங்க பண்ணணும். அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் எல்லாம் சரியாகும். நீங்க தஞ்சாவூர் பக்கத்துல போனீங்கன்னா பாபநாசம்னு ஒரு கோயில் உண்டு. பாபநாசம் தஞ்சாவூர் பக்கத்துல 2 பாபநாசம் இருக்கு. ஒரு பாபநாசம் எங்க இருக்கு? ஒரு பாபநாசம் நம்ம தூத்துக்குடி இதுல பக்கத்துல திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு ஒரு பாபநாசம். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு பாபநாசம் இருக்கு. அந்த பாபநாசத்துல இருக்கக்கூடிய கோயில்ல நீங்க குளிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து அங்க உடலை சரி பண்ணக்கூடியவராக விளங்குகிறார். அந்த கோயிலுக்கு நீங்க அடிக்கடி செல்லணும். சொல்லும்போது வயிறு சம்பந்தப்பட்ட லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். முக்கியமா ஒரு பதிகம் ஒண்ணு, வீரட்டான துறையம்மானேன்னு ஒரு பதிகம் வரும். சரியா? சுடுகிறது சூளை தவிர்த்தருள்வீர் வீரட்டான துறையம்மானே. இந்த பதிகம் தினமும் இந்த பதிகத்தை பாடுங்க. சுடுகிறது சூளை தவிர்த்தருள்வீர் வீரட்டான துறையம்மானே. இந்த பதிகத்தை நீங்க சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிடும் சார். அதான் இதுல இருக்க மிகப்பெரிய விஷயமே. வயிறு, கிட்னி, லிவர் இதெல்லாம் சரியாயிடும். காரணம் என்னன்னா குரு பகவான் வந்து நேரடியாக பார்க்கிறார். நீங்க இது பக்கம் திருச்சி பக்கத்துக்கு போனீங்கன்னா திருச்சி பக்கத்துல இந்த கிட்னிக்குன்னே ஒரு கோயில் ஒன்று இருக்கு. கிட்னி சரியாகிறதுக்குன்னே ஒரு கோயில் இருக்கு திருச்சி பக்கத்துல, திருச்சி போற வழியில குருவினுடைய கோயில். அந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் செல்லலாம். இந்த குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பதைப் போலவே அங்க இருக்கிற செவ்வாயும் பார்த்து விடுகிறார். நான் அடிக்கடி சொன்னேன், திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போக முடியாதவங்க என்ன செய்யலாம்? நீங்க 6ஆம் இடத்திற்குரிய செவ்வாங்கிறதுனால வடபழனி முருகனுடைய கோயிலுக்கு போகலாம். என்ன பண்ணணும் அந்த நேரத்துல? நீங்க இதை பண்ணணும். வேறு ஒரு குருவாரத்துல செவ்வாய் ஹோரையில அல்லது செவ்வாய்க்கிழமையில குரு ஹோரையில நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இதை மட்டும் பண்ணுங்க, உங்களுடைய கல்லீரல் சரியாகும். Point number 1. Point number 2, 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சனி. சனினா குரு சனியை பார்க்கும் பொழுது சனிக்கு குரு யாரு? சனிக்கு குரு பைரவர்.
மிதுனராசிக்காரர்கள் பைரவரை வணங்க வணங்க, நிறைய பேருக்கு தெரியாது, பைரவர் தான் சனீஸ்வரனுடைய குருநாதர். பைரவர் தான் சனீஸ்வரனுடைய குருநாதர். சனிக்கு அவர் தான் வந்து பிரதானம், அவர் தான் வந்து குரு. அவர் இப்போ சூரியன் இருக்கார் பார்த்தீங்களா, ஆஞ்சநேயருக்கு சூரியன் தான் வந்து யாரு? இவர் குரு. அந்த மாதிரி பைரவருக்கு யாரு? பைரவர் வந்து யாரு? சனிக்கு குரு. ஸோ அப்போ அந்த பைரவரையும் சனியும் சேர்த்து வழிபடுற இடமா ஒரு இடம் இருக்கணும். அது எந்த இடம்? நம்ம பொழிச்சலூர் போனீங்கன்னா, நம்ம சென்னையில் குரோம்பேட்டை பொழிச்சலூர் போனீங்கன்னா பைரவரையும் சனியும் சேர்ந்து வழிபடுவாங்க. அங்கே இருக்கிற ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை அப்பயும் அஷ்டமி அன்னைக்கும் பைரவருக்கு சங்கெல்லாம் ஊதி பயங்கரமாக வழிபடுவாங்க அந்த பைரவரை. அச்சிதாங்க பைரவர், உன்மத்த பைரவர், அந்த மாதிரி 64 விதமான பைரவர்கள் இருக்காங்க. அந்த பைரவர்களை நீங்கள் வழிபடணும். பைரவரை வழிபடும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆயுள் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். சனியும் குருவும் சேர்ந்த காம்பினேஷனல் எஃபெக்ட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த குரு பகவான் உங்களை எதை பார்க்கிறாருன்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 10ல் இருக்கிறது யாருன்னா சனி பகவான். இந்த 10லே சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானை குரு பார்க்கிறார். குரு 10 பார்த்துறார். குரு 10 பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா தொழில் ஸ்தானம் என்பதால் அங்க இருக்கக்கூடிய சனியை குரு பார்த்து விடுவதால் நல்லா இருக்கு, சூப்பர். இந்த நவம்பர் மாசம் நடக்கக்கூடிய ரெண்டாவது நல்ல விஷயம் என்னன்னா சுக்கிரனை குரு பார்க்கிறார். சுக்கிரனை குரு பார்க்கிறார். அப்போ சிங்கப்பெருமாள் கோயில் போகலாம். சிங்கப்பெருமாள் கோயில் போங்க. இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான இடத்துல இருக்கார். குரு பார்க்க கோடி புண்ணியம்னு பேரு. சுக்கிரனோட சேர்ந்த செவ்வாயோட சேர்ந்த யாரு? சூரியன். இவங்க 3 பேர் இருக்காங்க. அப்போ நீங்க சுக்கிரனுடைய ஸ்தலமாகப்பட்ட காஞ்சி காமாட்சி போகலாம். அல்லது பாரிஸ்ல இருக்கக்கூடிய நம்ம இவரை காளிகாம்பாள் கோயிலுக்கு போகலாம். அந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெறுறீங்க. நிறைய சுமங்கலிகளுக்கு குங்கும தானம் செய்யுங்க. கண்ணாடி வளையல் தானம் பண்ணுங்க. இதெல்லாம் மிதுனராசிக்கார பெண்கள் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க. மிதுனராசிக்கார பெண்கள் இந்த சுக்கிரனுக்குரிய பிரீத்தியை பண்ணுங்க. அதே மாதிரி அந்த இடத்துல சூரியனும் இருக்கிறார். குரு சூரியனை பார்க்கும்போது ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகிறது. இப்ப நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மிக மகத்தான பலன்களை இந்த நவம்பர் மாதம் கிடைக்கும். நவம்பர் மாதத்துல மாபெரும் புகழையும் பெயரையும் அடைய போறீங்க. கீழே போயிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.